A R audio novels YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே பவித்ரா. அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. சக்தி கேபினிலிருந்து வெளியே வந்த கார்த்திக் சரண்யாவை பார்க்க வந்தான். சரண்யா தன் கேபினில் இல்லை. சரண்யா அருகில் இருக்கும் திவ்யாவிடம், மிஸ் சரண்யா எங்க என கேட்டான். சரண்யாவா? இப்போதான் கேன்டீனுக்கு போனாங்க என்று திவ்யா சொல்ல, thank you என்று கூறிவிட்டு கார்த்திக் கேன்டீனுக்கு சென்றான். அங்கு சரண்யா ஒரு இருக்கையில் அமர்ந்து காஃபி வாங்கி குடித்துக் கொண்டிருந்தாள். சரண்யாவை பார்க்கவும் சரண்யா அருகில் சென்றான் கார்த்திக். சரண்யாவிற்கு யாரோ தன் பக்கத்தில் நிற்பது போல் தோன்றவும் திருப்பி பார்த்தாள். கார்த்திக் நின்று கொண்டிருந்தான். ஏன் நிக்கிறீங்க கார்த்திக், உட்காருங்க என்றாள் தன் எதிரே இருக்கும் சேரை காட்டி. புன்னகைத்துக் கொண்டே சரண்யா எதிரில் இருக்கும் ஒரு சேரில் அமர்ந்தான் கார்த்திக். கார்த்திகை பார்த்து காஃபி என்று கேட்டாள். கார்த்திக் சரி என்பது போல் தலையசைக்க கார்த்திக்கிற்கும் காஃபி சொன்னாள். காஃபி வரவும் காஃபியை குடித்து கொண்டே சரண்யாவிடம் கார்த்திக், வீட்ல எல்லாரும் எங்கேயும் வெளியூர் போயிருக்காங்களா என்று கேட்டான். சரண்யா புரியாமல் புருவம் நெறித்து கார்த்திகை பார்த்தாள். இல்ல, எங்கேயாவது வெளியூர் போகணும்னு இருக்கீங்களா என்று கேட்டான் கார்த்திக். இல்ல, ஏன் கேக்குறீங்க என்றாள் சரண்யா. இல்ல, நான் ஆபீஸ் விஷயமா வந்தா நீங்க இங்க இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியா இருக்கும் என்று பேச்சை மாற்றினான். ஓ அப்படியா, அப்படின்னா நாளைக்கு ஆபீஸ் வராதீங்க, நாளைக்கு நான் ஆபீஸ் லீவு என்று கூறினாள் சரண்யா. ஏன், என்னாச்சு என்று கேட்டான் கார்த்திக். அதுவா, என்னோட பேங்க் அக்கவுண்ட் பிளாக் ஆயிடுச்சு, என்ன பிரச்சனைன்னு தெரியல, நாளைக்கு பேங்க் போய் என்ன பிரச்சனைன்னு விசாரிச்சு சரி பண்ணிட்டு வரணும் என்றாள் சரண்யா. ஓ அப்படியா என்று கூறிய கார்த்திக்கிற்கு எப்படி காவ்யாவை பற்றி கேட்பது என்று தெரியாமல் ஏதேதோ உளர ஆரம்பித்தான். அப்போது சரியாக சக்தி கேண்டீனுக்கு வர சரண்யாவும் கார்த்திக்கும் பேசிக்கொண்டு இருந்தனர். சக்தி அதை நின்று பார்த்து கொண்டிருந்தான். சரண்யா கார்த்திக் இருவரும் காஃபி குடித்து முடிக்கவும் அந்த இரண்டு காலி காஃபி கிளாஸையும் கையில் எடுத்தாள் சரண்யா. இந்த கிளாஸ் இங்க வேலை பாக்குறவங்க வந்து எடுத்துப்பாங்க என்றான் கார்த்திக். இல்ல பரவாயில்ல, நானே போய் கொடுத்துட்டு வரேன் என்று காலி கிளாஸை எடுத்து சென்றாள் சரண்யா. சரண்யா மறுபடியும் தன் இருக்கைக்கு வந்து தன் போனை எடுக்கும் போது, நாளைக்கு பேங்க் வந்து நான் வேணும்னா உங்களுக்கு அந்த வேலையை முடிச்சு தரவா என்று கேட்டான் கார்த்திக். இல்ல பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம் என்று கூறினாள் சரண்யா. இது சிரமம்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பேங்க் போனீங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் இழுத்தடிப்பாங்க, இதே நான் வந்தேன்னா உங்களுக்கு உடனே வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க என்றான் கார்த்திக். ஓ அப்படி சொல்றீங்களா, சரி அப்போ நாளைக்கு நீங்களும் வாங்க கார்த்திக் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கொஞ்சம் தூரம் சென்ற சரண்யா திரும்பி, கார்த்திக் என்று கூப்பிட்டு, நாளைக்கு கால் பண்றேன் என்று சைகையில் செய்தாள் சரண்யா. தான் இருந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு சரி என்று தம்ஸ் அப் செய்தான் கார்த்திக். அவர்கள் பேசியது எதுவும் சக்தியின் காதில் விழவில்லை. சரண்யா கேன்டீன் வாசலை நோக்கி வர விருடென்று அங்கிருந்து சென்றான் சக்தி. சரண்யா தன் இடத்திற்கு வந்து அமர்ந்தாள். சிறிது நேரம் வேலை பார்த்துவிட்டு சக்தி கேபின் வாசலில் சென்று கதவை தட்டினாள். உள்ள வாங்க என்று சக்தி கூப்பிடவும் சக்தி கேபினுக்குள் சென்றாள். சக்தி சரண்யாவை பார்த்ததும், ஏதாவது முக்கியமான விஷயமா மிஸ் சரண்யா என்று கேட்டான். சார், அது வந்து நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் வேணும். எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே ஒன் அண்ட் ஆஃப் டே இந்த வாரத்துக்குள்ள லீவ் எடுத்துட்டேன். ஆனா இனிமே லீவ் எடுக்க மாட்டேன். அது வந்து சார் என்று சரண்யா முழு விஷயத்தையும் சொல்லி முடிப்பதற்குள், லீவு தானே, எடுத்துக்கோங்க, ரீசன் தேவையில்லை என்று கூறினான் சக்தி. Thanks sir என்று கூறிவிட்டு அங்கிருந்து சரண்யா தன் இருக்கைக்கு சென்றாள். சிறிது நேரத்தில் ஆபீஸ் முடிந்து அனைவரும் வீட்டிற்கு சென்றனர். சக்தி வீட்டிற்கு வரவும் சக்தியிடம் நிறைய விசாரிக்க வேண்டும் என்று அவன் மாமா தீபக் நினைத்து கொண்டிருந்தார். சக்தி வீட்டிற்கு வரும்போது வீட்டில் வசுந்தரா இருக்கவும் சக்தியிடம் எதுவும் கேட்காமல் அமைதியாக இருந்தார் தீபக். இரவு நேரத்தில் சாப்பாட்டை முடித்துவிட்டு மாத்திரை போட்டுக்கொண்ட வசுந்தரா தன் அறைக்கு தூங்குவதற்கு சென்றார். சக்தி பால்கனியில் இருக்கும் ஊஞ்சலில் உட்கார்ந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருந்தான். சக்தி எதிரே இருக்கும் ஒரு சேரில் அமர்ந்தார் தீபக். தீபக்கை பார்க்கவும் சக்தி, என்ன மாம்ஸ் தூங்கலையா என்று புன்னகைத்து கொண்டே கேட்டான். மனசுல நிறைய கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் கிடைக்காமல் தூக்கம் வராது என்றார் தீபக். லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டே, கேள்வியா? அப்படி என்ன கேள்வி என்று கேட்டான் சக்தி. நீ இப்படி திடீர்னு பொறுப்பா மாறினதே ஒரு கேள்விதான் என்றார் தீபக். அப்படியா? அப்படின்னா இவ்வளவு நாள் காவாலியா இருந்தேன்னு சொல்றீங்களா என்று சிரித்து கொண்டே கேட்டான் சக்தி. இல்ல, நீ திடீர்னு ஆபீஸ் பாத்துக்கிறதுக்கு காரணம் உண்மையிலேயே வசுந்தரா அக்கா உடம்பு சரியில்லாம போனதுதானா என்று கேட்டார் தீபக். ஒரு நொடி தான் பார்த்து கொண்டிருக்கும் வேலையை நிறுத்திவிட்டு யோசித்த சக்தி, அம்மாவுக்கு அப்புறம் இதெல்லாம் நான் தான் பார்க்கணும் என்று கூறினான். சரி, அது கூட அப்படி வச்சுக்கலாம். உனக்கு எந்த ஒரு விஷயமும் மனசுக்கு சந்தோஷமா இல்லைன்னா நீ செய்ய மாட்டியே, அப்படி ஏதாவது மனசுக்கு சந்தோஷமான விஷயம் என்று கேட்டார் தீபக். மாம்ஸ், என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ஒரு மார்க்கமாவே கேள்வி கேக்குறீங்க என்றான் சக்தி. எனக்கு ஒன்னும் ஆகல, உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் என்று நினைத்தவர், ஆபீஸ்ல ஏதாவது ஸ்பெஷலா என்று கேட்டார். ஆபீஸ்ல ஏதாவது ஸ்பெஷலாவா? நீங்க என்ன பேசுறீங்கன்னு உண்மையிலேயே எனக்கு ஒன்னும் புரியல. நீங்க அப்படி ஆபீஸ்ல ஏதாவது தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு என்னோட ஆபீஸ் வந்து ஒரு நாள் முழுக்க ஆபீஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கோங்க என்று கூறிவிட்டு தன் அறைக்கு தூங்க சென்றான் சக்தி. சக்திக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில ஒண்ணுமே இல்லையா? இல்ல சக்திக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இருப்பது சக்திக்கு புரியலையா என்று யோசித்த தீபக், எதுவானாலும் நாளைக்கு ஆபீஸ் போய் கண்டுபிடிக்கிறேன் என்று நினைத்து கொண்டார்.
அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. மறுநாள் காலையில் சரண்யா பேங்க் கிளம்புவதற்கு ரெடியாகி கொண்டிருந்தாள். அப்போது காவ்யா சரண்யாவிடம் வந்து, அக்கா இன்னைக்கு ஆபீஸ் போகாம பேங்க் தானே போறீங்க, நானும் உங்க கூட வரேன், எனக்கு வீட்லயே இருந்து போர் அடிக்குதுக்கா என்றாள். இல்ல காவ்யா, நான் பேங்க்ல பணம் எடுக்க போகல, போன உடனே வரத்துக்கு. என்னோட பேங்க் அக்கவுண்ட் பிளாக் ஆகிடுச்சு, அது என்னன்னு கேட்டு சரி பண்ண போறேன். அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. உனக்கு இப்பதான் ஃபீவர் கொஞ்சம் சரியாச்சு, அங்க வந்தா கூட்டத்துல சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். இன்னைக்கு நான் லீவு தானே, நான் பேங்க் போயிட்டு வந்து உன்னை எங்காவது வெளியில கூட்டிட்டு போறேன் என்றாள் சரண்யா. வீட்ல தனியாக இருந்தால்தான் கார்த்திக்கின் ஞாபகம் தவிர்க்க முடியாமல் தாறுமாறாக வருகிறது என்று காவ்யா மனதில் தோன்ற, இல்லக்கா பேங்க்குக்கு உங்க கூட கூட்டிட்டு போகாட்டாலும் பரவாயில்ல, நீங்க என்னை என்னோட ஃப்ரெண்டு வீட்டுல டிராப் பண்ணிருங்க. இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டும் காலேஜ் போகல, நான் கொஞ்ச நேரம் அங்க இருக்கேன், அதுக்கப்புறம் உங்க வேலை முடியவும் என்னைய வந்து கூப்பிடுங்க, நாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துருவோம் என்றாள் காவ்யா. ஓ அப்படியா, அப்படின்னா சரி நீயும் வா என்று சரண்யா சொல்ல காவ்யாவும் சரண்யாவுடன் கிளம்பினாள். முதலில் காவ்யாவின் தோழி வீட்டில் அவளை டிராப் செய்தாள் சரண்யா. ஸ்கூட்டியிலிருந்து இறங்கிய காவ்யா தன் தோழியின் வீட்டுக்கு செல்லாமல் சரண்யாவிடம் ஏதோ பேசிக்கொண்டு நின்றிருந்தாள். சரியாக அப்போது சரண்யா மொபைல் ஒலித்தது. அதை அட்டன் செய்த சரண்யா, ஹலோ கார்த்திக் சொல்லுங்க என்றாள். இங்கேயும் கார்த்திக்கா என்று காவ்யா மனதில் தோன்றியது. அக்கா உண்மையிலே கார்த்திக் பேர் தான் சொன்னாங்களா, இல்ல எனக்கா அப்படி பிரம்மையா கேக்குதா என்று நினைத்தவள் சரண்யா பேசுவதை கவனித்தாள். என்னது, எங்க வீட்டுக்கு வெளியில நிக்கிறீங்களா என்றாள் சரண்யா ஆச்சரியமாக. ஆமா, நீங்க வெளியில வந்தீங்கன்னா நம்ம பேங்க் போயிடலாம் என்று கூறினான் கார்த்திக். இல்ல கார்த்திக், நான் பேங்க் போற பாதி வழியில இருக்கேன், நீங்க கிளம்பி நேரா பேங்க் வந்துருங்க, நானும் வந்துடுறேன், பாய் கார்த்திக் என்று போனை கட் பண்ணினாள் சரண்யா. என்னோட பிரம்ம இல்ல, யாரோ ஒரு கார்த்திக் கூட தான் அக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க என்று காவ்யா தன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் போதே, காவ்யா என்னாச்சு உனக்கு, இன்னும் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகாம இங்கேயே நின்னுகிட்டு இருக்க என்று கேட்டாள் சரண்யா. ஏதோ போறேன் என்று கூறிவிட்டு காவ்யா தன் தோழி வீட்டுக்கு சென்றாள். சக்தி ஆபீஸுக்கு செல்வதற்கு தன் காரில் ஏறினான். அப்போது தீபக்கும் சக்தி காரில் ஏறிக்கொண்டார். என்ன மாம்ஸ், நீங்க நேத்து ஏதோ சும்மா சொல்றீங்கன்னு நினைச்சேன், ஆனா உண்மையிலேயே ஆபீஸ் வரீங்க, அப்படி என்ன கண்டுபிடிக்க போறீங்க என்று கேட்டான் சக்தி குறும்பாக. அதை நான் கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன் என்றார் தீபக். சரி, அப்படி என்னதான் கண்டுபிடிக்க போறீங்கன்னு நானும் பாக்குறேன் என்று கூறிவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தான் சக்தி. சக்தி தன் ஆபீஸை அடையவும் தன் தீபக்குடன் பேசிக்கொண்டே தன் கேபினை நோக்கி சென்றான். அங்கு வேலை பார்ப்பவர்கள் அனைவரும் சக்திக்கு குட் மார்னிங் கூறினார்கள். அவர்களுக்கு பதில் சொல்லிக்கொண்டே சென்றவன் சரண்யா கேபின் வரவும் சட்டென்று நின்றான். சக்திக்கு அப்போதுதான் சரண்யா என்று விடுமுறை எடுத்திருப்பதே நினைவுக்கு வந்தது. சிறிது நேரம் நின்று சரண்யாவின் கேபினை பார்த்தவனுக்கு அன்றொரு நாள் சரண்யா சிரித்து கொண்டே குட் மார்னிங் கூறியது நினைவுக்கு வர தன்னை மறந்து புன்னகைத்தான் சக்தி.
சக்தியை பார்த்த தீபக், என்ன அந்த பொண்ணோட கேபினை பார்த்ததுமே சிரிக்கிறான், அப்படிக்கு அந்த பொண்ணு கூட இன்னைக்கு இன்னும் வரலையே என்று யோசனையாக சக்தியை பார்த்தார். சிறிது நேரத்தில் தன்னை சுதாரித்துக் கொண்டு தன் கேபினில் சென்றான் சக்தி. சக்தியுடன் தீபக்கும் சக்தி கேபினுக்கு சென்றார். தன் கேபினுக்குள் சென்றவன் தன் இருக்கையில் அமர்ந்து லேப்டாப்பை ஆன் செய்தான். அதில் நிறைய பிசினஸ் பார்ட்னர்ஸ்களுக்கு எப்போதும் மீட்டிங் நடக்கும் ஒரு பொதுவான இடத்தில் இன்று மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்கில் வசுந்தரா குரூப் ஆஃப் கம்பெனியும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மெயில் வந்திருந்தது. அதை படித்த சக்தி உடனே ஆபீஸ் போனிலிருந்து சரண்யா கேபினுக்கு போன் செய்தான். போன் இரண்டு ரிங் ஆகும்போதுதான் இன்று சரண்யா ஆபீஸ் லீவ் என்று சக்திக்கு நினைவு வந்தது. போனை காதிலிருந்து எடுக்காமல் காதில் ரிசீவரை வைத்துக் கொண்டே போன் கட் செய்யும் பட்டனை மற்றொரு கையால் அழுத்திவிட்டு போனை வைக்க காதிலிருந்து போனை எடுத்தான். அப்போது அந்த போனில் ஹலோ சார் என்று சரண்யா குரல் கேட்பது போல் அவனுக்கு பிரம்மையாக தோன்ற போனை மறுபடியும் தன் காதில் வைத்தான். போனை கட் பண்ணும் பட்டனை அழுத்திவிட்டு வெறும் போனை காதில் வைத்துக் கொண்டிருக்கும் சக்தியை பார்த்த தீபக் என்ன பண்றான் என்று யோசித்தார். சிறிது நேரம் காதில் போனை வைத்து புன்னகைத்துக் கொண்டே இருந்தான் சக்தி. சக்தி பக்கத்தில் சென்ற தீபக் சக்தி வைத்திருக்கும் போனோடு மறுபுறம் தன் காதை வைத்தார். சுயநினைவு வந்து சட்டென்று திரும்பிய சக்தி, மாம்ஸ் என்ன பண்றீங்க என்றான். அதை நான் உன்கிட்ட கேட்கணும், நீ என்ன பண்ற? போனை கட் பண்ணிட்ட, ஆனா கீழே வைக்க போன ரிசீவரை மறுபடியும் காதுல வச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க என்றார் தீபக். போனை எங்க கட் பண்ணுன என்று கூறி போனை பார்த்தான். போன் கட் பண்ணும் இடத்தில் அவன் கை இருந்தது. ரிசீவரை காதில் சும்மா வைத்திருந்தான். உடனே டக்குன்னு ரிசீவரை கீழே வைத்துவிட்டு, இல்ல மாம்ஸ், அது ஒன்னும் இல்ல, ஒரு சின்ன மீட்டிங், வெளியில போகணும் என்றான் சக்தி. சரி, அப்ப கிளம்ப வேண்டியது தானே என்றார் தீபக். அதுதான் என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் மிஸ் சரண்யாவுக்கு ஃபோன் பண்ணினேன். இன்னைக்கு சரண்யா லீவு, அது எனக்கு மறந்து போச்சு என்றான் சக்தி. நீ அதை மட்டும் தானடா மறந்த, போனை கட் பண்ணிட்டு காதுல சும்மா ரிசீவரை வச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கியேடா என்று நினைத்தவர், அப்போ உன்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் இல்லைன்னா நீ எந்த வேலையும் செய்ய மாட்டியா என்று கேட்டார் தீபக். ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாம்ஸ், நாம போகலாம் என்று கிளம்பினான் சக்தி. தீபக் சக்தியுடன் கிளம்பினார். இங்கு மறுபுறம் கார்த்திக் சரண்யாவின் அக்கவுண்ட் புக்கை வாங்கி கொண்டு மேனேஜரை பார்க்க சென்றான். ஆனால் அங்கு மேனேஜர் வரவில்லை. இன்னும் மேனேஜர் வரல என்று சரண்யாவிடம் கூறினான் கார்த்திக். இருவரும் சிறிது நேரம் அமர்ந்து மேனேஜருக்காக காத்திருந்தனர். இங்கேயே எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கிறது, வாங்க கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு காஃபி குடிச்சிட்டு வருவோம் என்றான் கார்த்திக்.
இல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே என்று கூறினாள் சரண்யா. சிறிது நேரம் கழித்தும் மேனேஜர் வராததால் மறுபடியும் கார்த்திக் சரண்யாவை கூப்பிட சரண்யாவால் மறுக்க முடியவில்லை. சரி என்று கார்த்திக்குடன் சென்றாள். பேங்க் பக்கத்தில் இருக்கும் காஃபி ஷாப்பிற்கு இருவரும் போகும் வழியில் குல்ஃபி வண்டி எதிரில் வரவும் அதை பார்த்த கார்த்திக் சட்டென்று அந்த குல்ஃபி வண்டியை நிறுத்தி, அண்ணா ரெண்டு குல்ஃபி என்று கேட்டான். இல்ல கார்த்திக், எனக்கு குல்ஃபி வேணாம் என்று அவசரமாக மறுத்தாள் சரண்யா. சரி என்று தனக்கு மட்டும் ஒன்று வாங்கி கொண்டு இருநூறு ரூபாய் கொடுத்தான். உங்ககிட்ட சேஞ்ச் இருந்தா கொடுங்க, என்கிட்ட சுத்தமா சேஞ்ச் இல்ல என்றார். ஐயோ, என்கிட்டயும் சேஞ்ச் இல்ல என்றான் தன் சட்டை பாக்கெட்டை தொட்டு பார்த்து கொண்டே. சரண்யா தன் பர்ஸை பார்த்தாள். சரண்யாவிடமும் சில்லறை இல்லை. ஐயோ கார்த்திக், என்கிட்டயும் சுத்தமா சில்லறை இல்லையே என்றாள் சரண்யா. இருநூறு ரூபாய்க்கு குல்ஃபி தந்துடுங்க என்றான் கார்த்திக் குல்ஃபி விற்பவரிடம். அந்த குல்ஃபி விற்பவர் இருநூறு ரூபாய்க்கு குல்ஃபி கொடுத்தார். அதை கை நிறைய வாங்கி கொண்டு கார்த்திக் சரண்யாவிடம், ஏங்க ஒரு குல்ஃபியாச்சும் வாங்கிக்கோங்க என்றான். இல்ல கார்த்திக், எனக்கு வேணாம். எனக்கு இப்படி பப்ளிக் பிளேஸ்ல சாப்பிடுறது சுத்தமா பிடிக்காது. ப்ளீஸ் ஃபீல் பண்ணாதீங்க என்றாள் சரண்யா. இது என்னோட காவியாச்சலம் சொல்லியிருந்தா ஃபீல் பண்ணிருப்பேன், இப்போ ஏன் ஃபீல் பண்ண போறேன் என்று நினைத்தவன், சரி நீங்க சாப்பிட வேணாம், எல்லாத்தையும் என்னால மொத்தமா சாப்பிட முடியாது, அதனால இந்த ரெண்டு குல்ஃபியை மட்டும் கையில வச்சிருங்க, நான் இதை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட இருந்து இதை வாங்கிக்கிறேன் என்றான் கார்த்திக். சரண்யா இரண்டு குல்ஃபியை வாங்கி கையில் வைத்திருந்தாள். கார்த்திக் சரண்யாவிடம் ஏதோ பேசிக்கொண்டு குல்ஃபியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். கார்த்திக் சிறு சிறு ஜோக் சொல்ல சரண்யாவுக்கு சிரிப்பு வந்தது. சிரித்து கொண்டு கார்த்திக்கிடம் பேசிக் கொண்டிருக்கையில் சின்ன மீட்டிங்கை முடித்துவிட்டு சக்தி அந்த வழியாக வந்தான். தன் கண்ணாடி வழியே சரண்யா நின்று கொண்டிருப்பதை பார்த்த சக்தி சடன் பிரேக் அடித்து காரை நிறுத்தினான். டேய் பாத்துடா என்று தீபக் கூறியதை எல்லாம் கவனிக்காமல் கார் கண்ணாடியை வேகமாக இறக்கிவிட்டான் சக்தி. என்னாச்சு இவனுக்கு, திடீர்னு காரை நிறுத்திட்டு எங்க பாக்குறான் என்று நினைத்து சக்தி பார்க்கும் இடத்தை பார்த்தார் தீபக். அங்கு சரண்யா நின்று கார்த்திக்குடன் பேசிக் கொண்டிருந்தாள். ஓ, கதை இப்படி போகுதா என்று மனதில் நினைத்து கொண்டார் தீபக். கார்த்திக் ஒரு ஜோக்கை சொல்ல சரண்யாவுக்கு சிரிப்பு வந்தது. கையில் குல்ஃபி வைத்துக் கொண்டு கார்த்திக்குடன் சரண்யா சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த சக்திக்கு ஏனோ பொறாமையாக இருந்தது. உடனே சக்தி தன் மொபைலை எடுத்து சரண்யாவிற்கு போன் செய்தான். சரண்யா தன் போன் ஒலிக்கவும் தன்னுடைய கையில் இருந்த இரண்டு குல்ஃபியை கார்த்திக்கிடம் கொடுத்துவிட்டு தன் போனை பார்த்தாள். சக்தி நம்பர் டிஸ்பிளேவில் காட்டியது. சக்தி சார் எதுக்கு இப்போ எனக்கு கால் பண்றாரு என்று நினைத்து கொண்டு போனை அட்டன் பண்ணினாள். சரண்யா பேசுவதற்கு முன்பே சக்தி, ஹலோ மிஸ் சரண்யா, நீங்க எங்க இருக்கீங்க என்று கேட்டான். சார், அது வந்து எனக்கு ஒரு பர்சனல் ஒர்க், அது விஷயமா கொஞ்சம் வெளியில வந்திருக்கேன் என்றாள் சரண்யா. சரி, நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உடனே கிளம்பி நம்ம ஆபீஸ்க்கு வாங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு என்றான் சக்தி. சார், என்னால இப்ப வர முடியாது என்றாள் சரண்யா.
அவள் மறுக்க சக்திக்கு கோபம் வந்தது. நீங்க கண்டிப்பா இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல ஆபீஸ்ல இருக்கணும் என்றான் சக்தி. இப்பதான் சக்தி சரியான ட்ராக்ல போறான் என்று நினைத்தார் தீபக். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே AR audio novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.